வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கின்றது. புதுமையான பல மனிதர்களை கண்டிருக்கின்றது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதன் அல்ல என்று பராசக்தி பட நீதிமன்ற காட்சியில் சிவாஜி கணேசன் வசனம் பேசி நடித்தார். அதே பாணியில் நானும் இப்பொழுது சொல்கிறேன். இன்று நீதிமன்றத்தில் நடப்பவைகளை பார்க்கும்போது ஒரு சாமானியன் என்ன நினைப்பானோ அதை தான் நான் சொல்ல வந்திருக்கேன். நான் சொல்வது ஒன்றும் விசித்திரம் அல்ல, புதிதாக நான் ஒன்றும் சொல்லப்போவதும் இல்லை. ஒரு காலத்தில் உயர்வாக நினைத்து அண்ணாந்து பார்த்தவைகள்லாம் இப்போ அதன் உயர்நிலையிலிருந்து தாழ்நிலைக்கு வந்திருப்பது வேதனை தருகிறது. அதே நேரத்தில் தாங்கள் மட்டும் உயர்வானவர்கள், அறிவாளிகள், இந்த நிலைக்கு உங்களால் வர முடியாது என்று தள்ளி வைக்கப்பட்ட அந்த உயர் இடங்களான மருத்துவம், சட்டம் உள்ளிட்டவைகளில் சாமானியனும் வர முடியும் என்று நிரூபித்த நிலை குறித்து பெருமை கொள்ளலாம். சாமானியனை அந்த இடத்திற்கு வரவிடாமல் தடுத்த சக்திகள் இப்போது வேறு வழிகளில் முன்னேறி வந்தவர்களிடையே பகைமையை உண்டாக்கி குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சித் தலைவர், அதிலும் வழக்கறிஞராக உள்ள அவரின் கார் ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது மோதிவிட்டது என்று கூறி தட்டி கேட்ட இன்னொரு வழக்கறிஞரை அந்த தலைவரின் தொண்டர்கள் அடித்து காயப்படுத்தியிருக்கிறார்கள். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக ஒரு தரப்பு வழக்கறிஞர்கள் போராட்டம். அந்த அரசியல் கட்சி தலைவருக்கு ஆதரவாக அவருடைய கட்சியினரும் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்களும் தங்களின் தலைவருக்கு எதிராக தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாக கூறி இன்னொரு பக்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம். இந்த இரண்டு ஆர்ப்பாட்டங்களுமே நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தாக்கப்பட்டதாக கூறிய வழக்கறிஞருக்கு ஆதரவாக தமிழகத்தின் எதிர்க்கட்சிகள் குரல் கொடுக்கின்றன. அதேபோல் அந்த கட்சித் தலைவருக்கு ஆதரவாக சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் சொல்லி எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியே போனால் மோதல்கள் உருவாகும், விரும்பத்தகாத விபரீதங்கள் நடக்கும் நிலை வரும். அப்போது பாதிக்கப்படுவது சாதாரண மக்கள்தான். எதிலெல்லாம் அரசியல் செய்யலாம் என்ற நோக்கோடு அரசியல் கட்சிகள் அன்றாட நிகழ்வுகளை கூட தங்களுக்கு சாதகமாக்கி கொண்டு அரசியலாக்கி வருகின்றன. தொலைக்காட்சி ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் லாப நோக்கை கணக்கில் கொண்டு சார்பு நிலையை கடைபிடித்து நொடிக்கு நொடி பதற்றமான செய்திகளை சொல்லி வருகின்றன. உண்மையா பொய்யா என்று கூட சிந்திக்காமல் அந்த செய்திகளை நம்பி அரசியல் செய்யப்படுகிறது. பொய்யான செய்தி கூட உண்மையின் நிலைக்கு போய் அதையும் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிடும் அரசியல் தலைவர்களின் பேச்சிற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் விளைவுகளை சிந்தித்து பார்க்காமல் களமாட நினைக்கின்றன கட்சியினர்.
தமிழ்நாட்டில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடித்து பதவியில் அமர அரசியல் கட்சிகள் பல வழிகளில் தகிடு தத்தங்கள் செய்கின்றன. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீல்களின் வாதம் ஒரு விளக்கு. அது ஏழைக்கு எட்டாத விளக்கு என்று அண்ணா சொன்னார். எந்த மாதிரியான சூழ்நிலையில் அவர் சொன்னாரோ, நல்ல வேளை அவர் நீதிபதிகளையோ நீதிமன்றத்தையோ குறித்து அப்போது எதுவும் சொல்லவில்லை. அவர் மட்டும் இன்று உயிரோடு இருந்திருந்தால் இப்போது நீதிமன்றங்களில் நடப்பதை பார்த்து வேறு மாதிரியாக சொன்னாலும் சொல்லியிருப்பார். யாரெல்லாம் நம்மை பாதுகாப்பார்கள், நன்மை செய்வார்கள் என்று நம்பி வாக்களித்துவிட்டு அல்லது வாக்களிக்கும் எண்ணத்தோடு இருக்கும் நாட்டு மக்கள் பாவம், எதை நம்புவது எதை நம்பாமல் இருப்பது என்று குழம்பி போய் உள்ளனர். அப்படி இருப்பது தான் நமக்கு நல்லது என்று அரசியல்வாதிகள் மிதப்பில் திரிகின்றனர். சாதி மத பேதம் சொல்லி தமிழ்நாட்டில் பிரச்சனைகளை உருவாக்கும் சக்திகள் மிக வேகமாக தங்களின் செயல்பாட்டை தொடங்கிவிட்டன. தேர்தலுக்குள் இன்னும் என்னென்னவோ நடக்குமோ, உணர்ந்து செயல்பட மிஸ்டர் பொதுஜனம் தயாராக வேண்டும். அறிவார்ந்த படித்து உயர்நிலைக்கு சென்ற அன்பு வழக்கறிஞர்கள் சமூகமே, உங்களை பகடைக்காயாக்கி பலனடைய நினைக்கும் சதி செயல்களை அடையாளம் கண்டு கொஞ்சம் நிதானித்து எதிர்வரும் பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காணுங்கள். சாமானிய மக்களின் எதிர்பார்ப்பு அதுதான். தங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று உங்களையும் உங்கள் தொழிலையும் நம்பியிருக்கும் சாதாரண மக்கள் உங்களுக்குள் உருவாகியிருக்கும் மோதலால் எங்கே போய் நீதி தேடுவார்கள்? அறிவார்ந்தவர்களே, கரம் குவித்து வேண்டுகிறோம், தயவு செய்து எண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவோடு அன்றாட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.